வாங்க வெல்கம் டு வெரண்டா ரேஸ் இங்கிலீஷ் இஸ் ஈஸி சோ இன்னைக்கு நம்ம பாக்க போறது என்னன்னா எரர் ஸ்பாட்டிங் சோ எப்பவுமே நம்ம ஒரு 3 செக்ஷன்ஸ் பார்த்துட்டே வருவோம் வொபகுலரிs, सिनோனிம்ஸ், ஃரேசல் ரிプレイスமென்ட், ஃபில்லर्स, RC, பாரா ஜம்பிள்ஸ் நம்ம எரர் ஸ்பாட்டிங் பார்த்துட்டு இருந்தோம் பட் இந்த வீடியோ கம்ப்ளீட்டா நம்ம ஒரு 15 क्वेश्चंसமே எரர் ஸ்பாட்டிங் செய்யலாம் ஓகே சோ मोस्ट ஆஃப் யூ ஆர் for error spotting, okay. So, let's error spotting. So, before going to the topic, let me brief you about the six level practice method at RACE. The first level is the class. So, basic class uh, done by expert faculty, experienced trainers, concept wise. Then, simultaneously or a basic circle where you will be made to practice the concept with the help of a mentor. தென் ஒன்ஸ் யூ ஃபினிஷ் த கிளாஸ் சர்க்கிள் அந்த கான்செப்ட் எல்லாமே முடிச்சிட்டிங்கன்னா தென் யூ வில் கோ டு த எக்ஸ்ட்ரீம் சர்க்கிள் த தேர்ட் லெவல் ஸோ அப்போது எல்லாம் மிக்ஸ்டு எல்லா கான்செப்ட்லேயும் மிக்ஸ் பண்ணி வேரியஸ் தௌசண்ட்ஸ் ஆஃப் கொஷன்ஸ் வில் பி சால்விங் வித் த ஹெல்ப் ஆஃப் ட்ரெய்னர்ஸ் அண்ட் மென்டர்ஸ் தென் ஃபோர்த் லெவல் இஸ் த சூப்பர் பேஸ்ட் நியரிங் எனி இம்பார்ட்டன்ட் எக்ஸாம்ஸ் Your, your super batch will be floated and you will be drilled with various questions, and answers will be explained by trainers and mentors. Then, fifth level is the real intensive program where we will, you will have continuous night batch. Then, sixth level after clearing the exam, there will be an um, interview session, interview workshop, complete inputs. தென் மாக் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி ஃபீட்பேக் கொடுத்து வி வில் எக்விப் யூ வித் தி இன்டர்வியூ ப்ராசஸ் ஓகே நான் லெட்ஸ் கோ டுரர் ஸ்பாட் டிங் ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேவரெட்டான ஒரு செக்ஷன் எல்லாருக்கும் ஆர் ஒரு ஃபியர்சம் செக்ஷன் வாட் எவர் இட் இஸ் ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று ஓகே ட்ரெஸ் இன் பிளாக் செவரல் ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரம் த யூனிவர்சிட்டி டுக் பார்ட் இன் அ ப்ரொடெஸ்ட் மார்ச் இன் த சிட்டி ஆன் தேர்ஸ்டேஸ் பார்ட் ஆஃப் அ கேம்பெயின் அகேன்ஸ்ட் ஃபீமேல் இன்ஃபான்டிசைட் நோ எரர் பெரிய சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க ஓகே ஸோ நம்ம இப்போது சப்ஜெக்ட் வர்ப் எரர் எல்லாம் பார்க்கலாம் ட்ரெஸ் இன் பிளாக் ஸோ இன் பிளாக் அப்படின்னு வந்துருச்சு அப்போது அவங்க ட்ரெஸ் செய்திருந்தார்கள் ட்ரெஸ் இன் பிளாக்

இருக்கா பாருங்க மார்ச்னா இங்க வந்து மார்ச் வந்து மந்த ஒரு போராட்டத்துக்கு போகிற ஒரு போ புரொட்டஸ்ட்னா போராட்டம் மார்ச்னால் அந்த நடை ஓகே போராட்டத்தை போராட்டி போராடிட்டு ரோட்ல நட போய் போயிட்டு இருப்பாங்களே அந்த மார்ச் ஓகே in the city so on the city monala city state country continent Munala, in so i will just check the uh, uh, preposition on thursday so before a day on thursday as part of adhu ungalaarku phrase as part of your campaign

ஃபீமேல் இது வந்து ஐ கான்ட் சே இன்ஃபண்ட்னா குழந்தை நான் சொல்ல முடியாது கருவில் இருக்கும் குழந்தை ஸோ ஃபீமேல் அந்த மாதிரி கருவில் இருக்கிற ஃபீமேல் கருவை கொலை செய்வது அதற்கு எதிரான ஒரு போராட்டம் கேம்பெயின் எதிரான ஸோ ஐ எம் செக்கிங் தி ப்ரப்போசிஷன் ஆல்சோ ஸோ எவ்ரி திங் இஸ் ரைட் ட்ரெஸ் இன் பிளாக் தட் இஸ் தி எரர் நாவ் லெட்ஸ் கோ டு செகண்ட் கொஷன் த புவர் எக்ஸ்பீரியன்ஸ் இன் நெய்பரிங் கண்ட்ரீஸ் விச் ஹேஸ் இம்ப்ளிமெண்டட் ஃபுட் ஸ்டாம்ப் ப்ரோக்ராம்ஸ் ஷுட் சர்வ் ஆஸ் அ டிட்டரண்ட் ஆன் ஆர் கண்ட்ரி நோ எரர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க த புவர் எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான் சப்ஜெக்ட் ஓகேவா ஸோ எக்ஸ்பீரியன்ஸஸ்னு இருந்தால் தே த புவர் எக்ஸ்பீரியன்ஸ்னா எட்டு இன் நெய்பரிங் கண்ட்ரீஸ் ஆஸ் ஐ டோல்ட்யூ ஒரு சிட்டி ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் அதுக்கு முன்னால்லாம் இன் வரும் இன் நெய்பரிங் கண்ட்ரீஸ் விச் ஹேஸ் இம்ப்ளிமெண்டட் ஸோ இட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இங்கே சப்ஜெக்ட் அப்போது அதுக்கு வேர்பில் ஒரு எஸ் இருக்கணும் ஸோ இட் ஹேஸ் ஹேஸ்க்கு பிறகு வி த்ரீ இம்ப்ளிமெண்டட் தட் இஸ் ஆல்சோ ரைட் இம்ப்ளிமெண்டட் ஃபுட் ஸ்டாம்ப் ப்ரோக்ராம்ஸ் ஸோ ப்ரோக்ராம்ஸ் ஃபார் ஃபுட் Okay, should serve as okay, should serve as after a modal verb, it should be v one which is also right. Okay, serve as regard as, treat as so as long a character. your deterrent deterrent means your hurdle. okay? your hurdle thadai. okay? ஸோ நம்மளை மாதிரியான ஒரு ஏழை கண்ட்ரி இந்த மாதிரியான நெய்பரிங் கண்ட்ரிஸில் புவர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுல இந்த ஃபுட் ஸ்டாம்ப் ப்ரோக்ராமை நம்ம தடை செய்யலாம் அப்படிங்கிறாங்க டிட்டரண்ட் இங்கே தான் ஆஸ் ஐ யூ டூ இட் கேன் நாட் பி ஆன் டிட்டரண்ட் டு ஆர் கண்ட்ரி இஸ் இசியா ஸோ நம்ம பக்கத்தில் இருக்கிற ஏ அந்த நெய்பரிங் கண்ட்ரீஸில் இருக்கிற ஒரு ஏழ்மை அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுடைய ஃபுட் ஸ்டாம்ப் ப்ரோக்ராம்ஸுக்கு ஒரு தடையாக இருக்க முடியும் ஷுட்னால் முடியும் அப்படிங்கிறாங்க ஸோ டிட்டரண்ட் டுவர்டு ஆஃப் இன்ட்ரெஸ்டட் என் அப்படின்னு சொல்கிறது ஃபிக்ஸட் ப்ரப்போசிஷன் ஸோ தட் இஸ் தி ஏரர் டிட்டரண்ட் டுஸ்ட்லியா இன்ஜூரியஸ் டவ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா அந்த மாதிரி டிட்டரண்ட் டவ் நாட் ஆன் ஓகே So, deterrent na something that should stop. So, deterrent to others. Abdeen, or example statement. Next, third. Closing the doors to your foreign citizen seeking employment in India, the High Court on Thursday ruled தட் இட்ஸ் நாட் அ ஃபாரின் nationals ஃபண்டமெண்டல் ரைட் டு கெட் அன் employment வீசா இன் த country நோ எரர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஸோ என்னன்னு பார்க்கலாம் closing த டோர்ஸ் to a ஃபாரின் சிட்டிசன் இது வந்து adverb என்ன சொல்றாங்க அதாவது ஒரு ஃபாரின் சிட்டிசனுக்கு நம்ம வந்துட்டு closing த டோர்ஸ் அதாவது வரவதற்கு தடை அப்படின்னு சொல்றது யாருக்கு எந்த மாதிரியான ஃபாரின் சிட்டிசன் சீக்கிங் எம்ப்ளாய்மெண்ட் இன் இண்டியா ஸோ யாரோ ஒரு ஃபாரின் சிட்டிசன் இந்தியாவில் வேலைவாய்ப்புக்காக வரும் பொழுது நம்ம அந்த கதவை மூடுவது க்ளோஸிங் த டோர்ஸ்னா மூடுவது அதை பற்றி த கோர்ட் ஆன் தேர்ஸ்டே அதை பற்றி நம்மளோட ஹை கோர்ட் ஆன் தேர்ஸ்டே ரூல்டு ரூல்டுன்னா சொல்லி முடித்தது ரூல்டுனா சொல்லி முடித்தது ஒரு தீர்ப்பு கொடுத்தது என்ன தாட் ஸோ சொல்லி முடித்ததுன்னு சொல்லிட்டோமா அப்பஸ்ட் ٹینس தாட் இட் வாஸ் not so it cannot be its so its அப்படினால் அதனுடைய its அது apostrophe இருந்துச்சுனா it is ஸோ இங்கே இட் இஸ்ஸும் தப்பு அதனுடையங்கிற இட்ஸும் தப்பு ஓகே ஏன்னா ரூல்டு சொல்லி முடித்தது தீர்ப்பு கொடுத்தது என்ன தீர்ப்பு கொடுத்தது அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிறது பாஸ்ட் இருக்கணும் இல்லையா இட் வாஸ் நாட் அ ஃபாரின் நேஷ்னல்ஸ் ஃபண்டமெண்டல் ரைட் டு கெட் அன் எம்ப்ளாய்மெண்ட் விசா இன் த கண்ட்ரி ஸோ ஒரு ஃபாரினில் இருக்கிறவங்களுடைய ஃபண்டமெண்டல் பேஸான ரைட் கிடையாது உரிமை கிடையாது நம்ம ஊரில் எம்ப்ளாய்மெண்ட் வீசா வாங்கக்கூடிய அளவுக்கு அது அவருக்கு ஒரு உரிமை கிடையாது அப்படின்னு அது தீர்ப்பு கொடுத்தது ஸோ அங்கே ரூல்டு இருக்கும்பொழுது இட் வாஸ் நாட் இஸ்இட் கிளியர் நெக்ஸ்ட் ஃபோர்த் The consumer forum directed the power corporation to compensate a complainant for the inconvenience and mental agony who he had to suffer because of the power officials irresponsible attitude. The consumer forum directed so it so it wanted. பாஸ்டன்ஸில் இருக்கும் பொழுது நமக்கு இது இட்டா தேவா நீங்கள் பார்க்கவே தேவையில்லை பட் அது ஒரு பழக்கமாகவே வச்சுக்கோங்க இட் டைரக்டட் அது வந்து ஒரு விதமான டைரக்ஷன்ஸ் கொடுத்துச்சு என்ன த பவர் கார்பரேஷன் பவர் கார்பரேஷனுக்கு இந்த கன்சியூமர் ஃபோரம் ஒரு என்ன சொல்கிறது டைரக்ஷன்ஸ் கொடுத்துச்சு இந்த மாதிரி செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு டைரக்ட் செஞ்சிச்சு என்ன டு காம்பன்சேட் அ கம்ப்ளைனன்ட் ஒரு கம்ப்ளைண்ட் செஞ்சவருக்கு

அவர் சார் செய்ய வேண்டிய அந்த மன உளைச்சலுக்கும் அந்த இன்கன்வீனியன்ஸுக்கும் காம்பன்சேட் செய்யுங்க அப்படின்னு பவர் கார்பரேஷனுக்கு கன்சியூமர் ஃபோரம் டைரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க பிகாஸ் எதனால் பிகாஸ் ஆஃப் த பவர் அஃபீஷியல்ஸ் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட் ஸோ பவர் அஃபீஷியல்ஸ் ஒரே ஒரு பவர் அஃபீஷியலுடைய அஃபிஷியலுடைய இரஸ்பான்சிபிள் இல்லை அந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஒரு ஈஸிலி ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் பர்சன்ஸ் வில் பி இன் சார்ஜ் ரைட் ஸோ அஃபீஷியல் அப்படின்னா சிங்குலர் அஃபீஷியல்ஸ் ஊழியர் ஊழியர்கள் அப்படின்னு சொல்றோம் ஸோ ஊழியர் உடைய அப்படின்னால் அஃபிஷியல் எஸ் ஒரே ஒருத்தரா இருந்தால் அஃபிஷியல் எஸ்ன்னு சொல்லுவீங்க அதே வந்து ஊழியர்களுடைய அப்படின்னு நிறைய அஃபிஷியல்ஸ் உடைய அப்படின்னு நீங்க ஓனர்ஷிப் கொடுக்கணும்னா எஸ் அப்போஸ்ட்ரபி ஸோ திஸ் இஸ் அப்சல்யூட்லி ரைட் அவர்களுடைய ஒரு இரஸ்பான்சிபிள் ஆக்டிடியூடுக்கான காம்பன்சேஷஷனை கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க ஸோ ஹியர் இட் இஸ் நாட் ஹூ இட் ஷுட் பி விச் ஆர் தட் ஓகே ஏன்னா பீப்புளை க கனெக்ட் பண்ணும்பொழுது தான் ஹூ சொல்ல போகிறோம் இங்கே இன்கன்வீனியன்ஸ் ஆக்ரீன் நான் லிவிங் திங்ஸை சொல்லும் பொழுது விச் ஆர் தட் ஃபிஃப்த் த இண்டியன் ஸ்டாக் மார்க்கெட் இஸ் ஒன் ஆஃப் த வேர்ஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்டாக் மார்க்கெட்ஸ் இந்த ரீசென்ட் டைம்ஸ் ஈஸியாக எல்லாருமே எடுத்துருவீங்க த இண்டியன் ஸ்டாக் மார்க்கெட் ஏட் எஸ் ஒன் ஆஃப் த ஸோ எப்போவுமே ஒன் ஆஃப் த த வரும் பொழுது வேஸ்ட் பெஸ்ட் அப்படிதான் வர முடியும் ஸோ ஒன் ஆஃப் த பெட்டர் ஒன் ஆஃப் த குட் எல்லாம் வராது ஸோ ஒன் ஆஃப் த வேர்ஸ்ட் ஒன்லி வெஜிட் திங் அப்படின்லாம் சொல்லாதீங்க இங்கிலீஷ்ல அதை நம்ம ஃப்ரூட் வெஜிடபிள் ஓகே ஸோ விஸ் இஸ் ரைட் are grown, vegetables plural are grown. So, A is right. Here, R are, again, R are of cheap cost, cheap quality, solala, ilana cheap cost, but rich in minerals or rich in vitamins, that is the error. Is it clear? So, rich in minerals and solala, ilana rich in vitamins, this is a fixed preposition. Okay? நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின் தி ஆர்ஃபனேஜஸ் இன் த திக்லி பாப்புலேட்டட் சிட்டிஸ் இன் இந்தியா ஆர் ஃபவுண்டட் பை ஜெனரஸ் டோனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க த ஆஃபனேஜஸ் ஒரே ஒரு ஆர்ஃபன் அப்படின்னா அனாதை ஆர்ஃபனேஜ் அப்படின்னா அனாதை ஆசிரமம் அதே ப்ளூரல் அனாதை ஆசிரமங்கள் இன் த திக்கலி பாப்புலேட்டட் சிட்டிஸ் இன் இந்தியா ஸோ அது வரையில் எல்லாமே கரெக்டு ஓகே ஆர் ஃபவுண்டட் பை நிறைய பேர் ஆர் ஃபவுண்ட் பைன்னு நினச்சிருப்பீங்க ஃபவுண்டட் பை ஸோ ஃபவுண்ட் ஃபவுண்டட் ஃபவுண்டட்னு ஒரு வேர்டு இருக்கு இட்ஸ் நாட் கிளியர் ஸோ ஃபவுண்ட் அப்படின்னா எஸ்டாப்ளிஷ் ஒரு ஆர்கனைசேஷனை நிறுவ நிறுவனம் செய்வது நிறுவனம் அதை செய்யும் போது ஃபவுண்ட் ஃபவுண்டட் ஃபவுண்டட் சொல்லலாம் தேடுவதுன்னு தான் ஃபைண்ட் ஃபவுண்ட் ஃபவுண்ட் ஸோ இந்த மாதிரியான ஆர்ஃபனேஜஸ் எல்லாம் ஒரு ஜெனரஸ் டோ இப்போ தமிழில் சொல்றேன் பாருங்கள் ஒரு ஜெனரஸ் டோனர் ஸோ வென்எவர் யூ ஹாவ் அ சிங்குலர் டோனர் சொல்லும் பொழுது ஜெனரஸ் ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கும் பொழுது வி நீட் அன் ஆர்டிக்கல் பை அ ஜெனரஸ் டோனர் எனி சிங்குலர் நவுனுக்கு முன்னால் நம்ம ஆர்டிக்கல்ஸ் ஒமிட் செய்ய முடியாது படிக்கும்போதே நான் எங்க தடுமாறு தெரிஞ்சிடும் so this is plural riots வந்து நான் தேன் போகிறேன் but anyway did again past tenseல் இருந்தாம் நமக்கு பிரச்சினையில்லை did not it is V1 so cease அப்படினால் stop cease na stop so riots did not stop to depress him and make him turn to so make him to turn பிறகு இன்னொரு தேவையே இல்லை வராது ஐ ஆஃப் அண்ட் ஒண்டர் டு ஹூம் டசன் நேஷன் ஓஸ் இட்ஸ் கிரேட்டஸ்ட் டெட் ஆஃப் கிராட்டிடியூட் நோ எரர் ஐ ஆஃப் அண்ட் ஒண்டர் டு ஹூம் ஆஃப்டர் அ ப்ரப்போசிஷன் ஹூம் தான் வரும் ஹூ வராது நிறைய பேருக்கு அது டவுட் வரும் ஸோ டு பை வித் அபவுட் இந்த மாதிரி எந்த ப்ரப்போசிஷன் இருந்தாலும் ஃபாலோடு பை ஹூம் ஸோ ஹூ வராது ஸோ ஏல நோ எரர் டஸ் ஏ நேஷன் கேட்டிருக்காங்க டஸ் எ நேஷன் ஓஸ் ஸோ ஒரு வேர்பிலையும் எஸ் இருந்து இன்னொரு டஸ்ஸும் வராது எப்போவுமே இந்த டூ டஸ் டிட்டுங்கிறது ஒரு டம்மி வேர்பு ஸோ வேர்பில் எஸ் வந்துருச்சுன்னா திருப்பியும் டஸ் வரக்கூடாது திஸ் இஸ் அ சூப்பர் ஃப்ளூவஸ் எரர் ஐ ஓஃபன் வண்டர் டு ஹூம் எ நேஷன் ஓஸ் எட்ஸ் அப்படின்னு வந்துடணும் கொஷனில் தான் டஸ் வரும்

அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கிற ஒரு அழுத்தம் த பிரின்சிபல் சடன்லி சட் ஸோ இதுவரையில் நமக்கு எந்த இரரும் இல்லை சட் தட் ஹீ வாஸ் இன் நோ வே ரெஸ்பான்சிபிள் ஃபார் த குவாரல் சட் தட் இருக்கு he ஸோ இதுவும் ப்ளூரலில் இருக்குது இன் நோ வே ரெஸ்பான்சிபிள் ஃபார் த குவரல் ஸோ நோ எரர் எந்த பார்ட்லையும் எரர் கிடையாது ஸோ இதை நிறைய பேர் என்ன கேட்பாங்க மேம் how to spot no error அப்படின்னு கேட்பாங்க அப்போ தான் நான் சொல்லுவேன் எல்லா பார்ட்டியும் நீங்கள் பிரித்து பிரித்து பார்த்துட்டிங்கன்னா நோ எரர் வந்துடும் அப்படின்னு யூ மே ரெஸ்ட் rest assured தட் மாதவ் நோஸ் மோர் than me in this matter you யூ rest assured make பிறகு assured வராது ஓகே யூ மே பி ரெஸ்ட் so ஸோ ஆஃப்டர் எனி மாடல் வேர்பு மாடல் வேர்புக்கு பிறகு வர்றது ஒரு பி ஒரு வி ஒன்னாக தான் இருக்க முடியும் ஸோ யூ மே பி ஸோ இப்போ பி verb வந்தால் ஐஎன்ஜி ஆர் பிளாசி வைஸ் ஆகியிருந்தால் வி த்ரீ ஸோ பிவுக்கு பிறகு வி த்ரீ யூ மே பி ரெஸ்ட் அஷ்டு பார்ட் ஏ ஹஸ் தி டுவெல்த் எவ்ரி ஒன் ஆஃபர்ஸ் நோஸ் நான் உடனே நான் சொல்லிட்டே இருப்பேன் எக்ரிமெண்ட் பார்த்துட்டே வாங்க எவ்ரி ஒன் ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இட் இஸ் சிங்குலர் நோஸ் தாட் கிவன் அண்ட் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்தா ஹீ பிரிஃபர்ஸ் கூல்ட் ட்ரிங்க் To coffee to So prefer elder in the Madhri comparse. It should be followed by to, not than. Is it clear? So part D has got the error. Next, 13th. He has no affection. வித் என்னிபடி இன்க்ளூடிங் த மெம்பர்ஸ் ஆஃப் இஸ் ஓன் ஃபேமிலி ஸோ மெம்பர்ஸ் ஆஃப் ஓன் ஃபேமிலி இஸ் அப்சலூட்லி ரைட் he has no அஃபெக்சன் சப்ஜெக்ட் வர் கரெக்டாக இருக்கு ஃபார் ஸோ ஃபிக்ஸட் ப்ரிப்போசிஷன் அஃபெக்சன் ஃபார் இருக்கணும் வித் தஸ் ராங் பார்ட் திஸ் கட் தி எர்ர் நெக்ஸ்ட் ம் கிளாட்டு ஹர் இந்த பிரேஸ் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க எல்லா இடத்துலையும் ஸோ பார்ட்டியில நோ எர்ர் ஐ எம் கிளாட் டு ஹியர் தட் பி வரைக்கும் நோ இயர் யூ நேரோலி எஸ்கேப்டு பீயிங் ரன் ஓவர் எஸ்டே ஸோ இப்போ பாருங்க ஐ எம் கிளாட் டு ஹியர் தட் யூ நேரோலி எஸ்கேப்டு ஸோ இது பாஸ்ட் டென்ஸ்ல வந்துருச்சு பீயிங் அப்படின்னா பிரசன்ட் ஸோ ரன் ஓவர் இதுதான் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இஸ்இட் கிளியர் ஸோ ஹேவிங் ரன் ஓவர் ஸோ ரன் ஓவர் அப்படின்னால் ஹிட் அண்ட் ரன்னு சொல்கிறோம் இல்லையா ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஏதோ ஒரு காரோ பைக்கோ மோதிருச்சு அப்படின்னு அதில் நீ நேரவாக தப்பிச்சேன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறாங்க ஸோ நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்துக்கு ஹேவிங் ரன்னு நம்ம சொல்லுவோம் இனிமேல் வர்றதுக்கு தான் ஒரு இன்னைக்கு நடக்கிறதுக்கு தான் பீயிங் எக்ஸாக்ட்லியா ஸோ திஸ் இஸ் அ பாஸ்ட் ஃபார்ம் ஆஃப் பார்ட்டிசிபிள் ஸோ இஸ் ஏ பார்ட் டி The last question for today is both the girls helped one another when both of them were in difficulty. So both the girls, so both the paranga article and both Vandal it should be minimum two. so this should be in plural helped and whenever it is between two. ஓகே பிட்வீன் டூ ஆர் இன் அ வெரி ஸ்மால் குரூப் வென்யூ நோ த நம்பர் ஒரு ஆறு பத்து அப்படின்னு உங்களுக்கு number நம்பர் தெரிஞ்ச சின்ன குரூப்பாக இருந்தால் வி have டு யூஸ் each அதர் நாட் ஒன் another so ஸோ we வி கால் இட் அஸ் கால் ரெசிப்ரோக்கல் ப்ரோ நான் ஸோ இரண்டு இல்லைன்னா ஒரு சின்ன குரூப்பு நம்பர் தெரிஞ்சு அஞ்சு இல்லை பத்து அப்படின்னு தெரிஞ்சதுக்கு ஈச் அதர் சொல்லுவோம் பெரிய குரூப்புக்கு தான் எவ்ரின்னு சொல்லும் பொழுது தான் ஒன் அனதர் வென் த கூப் சைஸ் யூ டு நாட் நோ ஸோ தரர் இஸ் இன் பார்ட் பி ஸோ ஐ ஹோப் திஸ் வீடியோ வாஸ் ஹெல்ப்ஃபுல் இன் வேரியஸ் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் ப்ரப்போசிஷன்ஸ் ஆர்டிக்கல்ஸ் வேர்ப்ஸ் எல்லாத்தையும் கலந்த ஒரு அப்ஜெக்டிவ்ஸ் எல்லாமே கலந்த ஒரு எரர் ஸ்பாட்டிங்காக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஐல் மீட் யூ ஆல் இன் த நெக்ஸ்ட் வீடியோ வித் அனதர் செட் ஆஃப் கொஷன்ஸ் டில் தென் பாய் தேங்க் யூ